GRC jewellers Kanchipuram வாருங்கள், சேமியுங்கள். வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இனிய அட்சய திருதியை நல்வாழ்த்துக்கள். Extraordinary problems require extraordinary care. Avail up to 50% off on skin and hair treatments only at We Care. 5 Star K Senthil மற்றும் டுவின் ஸ்டுடியோஸ் பிரசன்ட் சிபிராஜ் நடிப்பில் 10 ஹவர்ஸ் வெற்றி நடை போடுகிறது.
ஆனா இதுல வந்து பர்டிகுலரான டைம் அப்படின்னு பார்த்தோம்னா அதிகாலை 3 மணில இருந்து 4:30 மணி வரைக்கும் தான். இப்போ திரிகள்லயே நிறைய நிறங்கள் வந்துருச்சு. கடன் பிரச்சனைக்காக வேண்டுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், தொடர்ந்து ஒரு மண்டலமாவது நம்ம பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்து விளக்கு ஏற்றணும். 48 நாளைக்காவது வந்து தினமும் தீபம் ஏற்றணும். குடும்ப ஒற்றுமை உறவு முறைகள் சார்ந்து இரண்டு இரண்டு தீபங்கள் ஏற்றிட்டு வரலாம். ஸோ எப்பயுமே வந்து ஒற்றை தீபம் வந்து பூஜை அறையில ஏற்றக்கூடாது. தீய சக்திகள் அதுல இருந்து ஒரு நெகட்டிவிட்டி வைப்ரேஷன், நெகட்டிவ் வைப்ரேஷன் இதுல இருந்தெல்லாம் வந்து பாதுகாப்பதற்கு, அதாவது தீபத்துல வந்து கற்கண்டு தீபம்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. மற்ற கிழமைகள்ல மல்லிகை பூ போடலாம். வெள்ளிக்கிழமையில மட்டும் தாமரை பூ வாங்கி வைத்து நீங்க தீபம் ஏத்தி தொடர்ந்து 48 நாள் இந்த ரிஷபராசிக்காரங்க வந்து கும்பிட்டுட்டு வராங்க அப்படின்னா வேண்டுதல்கள் கண்டிப்பாக, அதுவும் பணம் விஷயம் சார்ந்து பெண்களுக்கு ரொம்பவே அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அன்றைய தினத்துல இருந்து இவங்க பிரம்ம முகூர்த்த நேரத்துல நாராயணனுடைய படத்தை வச்சு நீங்க தரிசனம் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா 48 நாள்லயே வந்து உங்களுடைய வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் சரி அது வந்து பலிதமாகும்.
IBC Bakthi நேயர்களுக்கு இனிமையான வணக்கம். இன்று மோனிகா நம்மோடு இணைந்திருக்கிறார், அஸ்ட்ராலஜர். அவரிடம் நிறைய கேள்விகள் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். வணக்கம் மோனிகா.
வணக்கம்மா.
இப்போ வந்து நம்ம நிறைய பேர் வந்து பிரம்ம முகூர்த்த வழிபாட்டு முறைகள் பத்தி நிறைய சொல்லுவாங்க. இந்த பிரம்ம முகூர்த்த வழிபாடு அப்படிங்கிறது வழிபடுறதால என்ன நன்மை இருக்கு? எதுக்காக பிரம்ம முகூர்த்தத்தை வந்து நம்ம சூஸ் பண்ணணும்?
இப்போ மெஜாரிட்டி பார்த்தோம்னா brahma muhurtham அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒரு சிலர்லாம் வந்து 3 மணியிலிருந்து அதிகாலையில 5:30 மணி வரை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இதுல வந்து பர்டிகுலரான டைம் அப்படின்னு பார்த்தோம்னா அதிகாலை 3 மணியிலிருந்து 4:30 மணி வரைக்கும் தான் நமக்கு வந்து ஒரு அற்புதமான ஒரு நேரம். நம்மளுடைய வேண்டுதல்கள் பலிதமாகக்கூடிய விஷயங்கள் வந்து பிரம்ம முகூர்த்தத்துல வரக்கூடிய முக்கோடி தேவர்களும் வந்து நமக்கு வந்து நடத்தி கொடுப்பாங்க. ஸோ இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல வந்து என்ன நடக்கும்னா வந்து நமக்கு வந்து அந்த முக்கோடி தேவர்களும் சரி அதி தேவதைகளும் சரி நம்ம பூலோகத்துக்கு உலா வரக்கூடிய நேரம் தான் அந்த brahma muhurtham. அந்த நேரத்துல யார் ஒருத்தங்க வந்து வாசலை கூட்டி பெருக்கி கோலமிட்டு நிலைவாசல்ல தீபம் ஏத்தி விட்டு அதுக்கு பிறகுதான் வந்து பூஜை அறையில தீபம் ஏத்தணும். ஸோ அந்த மாதிரி யார் செஞ்சு அவங்களுடைய வேண்டுதல்களை முன் வைக்கிறாங்களோ அந்த தேவர்கள் வந்து அவங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாமே அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஆசீர்வாதம் செய்வாங்க. ஸோ அந்த இடத்துல அந்த வார்த்தை அப்படியே ஆகட்டும்னு சொல்லும் பொழுது நம்ம என்ன வேண்டுறோமோ அதுபடியே அது நடந்துரும். ஸோ அதனாலதான் வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்துக்கு அவ்வளோ ஒரு சிறப்புகள் அப்படிங்கிறது இருக்கு.
இந்த பிரம்ம முகூர்த்த நேர வழிபாடு முறை அப்படிங்கிறது வந்து நம்ம இப்போ நீங்க சொன்ன மாதிரி காலையில 3:30 இருந்து 4:30 வரைக்கும் அந்த நேரம் அப்படிங்கிறது, இது குறிப்பா வந்து என்ன மாதிரியான வழிபாட்டு முறைகளை வந்து நம்ம மேற்கொள்ளணும்?
ஸோ முதல்ல வந்து பார்த்தோம்னா வந்து பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, யார் வேணாலும் வீட்டில் பூஜை அறையில தீபம் ஏற்றலாம். பெண்கள் தான் தீபம் ஏற்றணும் அப்படிங்கிற கணக்குகள் வந்து கிடையாது. அடுத்தபடியாக பார்த்தோம்னா காலையில அதிகாலையில எந்திரிச்சு 3 மணி அளவுல எந்திரிச்சு முகம் கை கால் எல்லாம் கழுவிட்டு பல் துலக்கிட்டு அடுத்து வீட்டு வாசல்ல வந்து கோலமிட்டு நிலைவாசல்ல 2 மண் அகல் விளக்குல நல்லெண்ணெய் அல்லது உங்களால முடிந்தா நெய் தீபம் கூட ஏற்றலாம். ஸோ 2 தீபம் ஏற்றி விட்டு அதன் பிறகுதான் வந்து பூஜை அறையில உங்க கையில என்ன பூக்கள் வந்து கிடைக்குதோ, சாமந்தியோ என்ன பூக்கள் வந்து கிடைக்குதோ அந்த பூக்களால் அலங்காரம் செஞ்சுட்டு சுவாமி படங்களுக்கு அந்த இடத்துல உங்களுக்கு தீபங்கள் அப்படிங்கிறது சுவாமிக்கும் ஏற்றணும். ஸோ இதுதான் வந்து முறை. முடிஞ்சா வந்து நெய்வேத்தியம் அந்த டைம்க்கு படைக்க முடியாது எதுவும் சமைச்சு, ஸோ அந்த நேரத்துக்கு கற்கண்டை வந்து நெய்வேத்தியமாக படைக்கலாம்.
நெய்வேத்தியமா கற்கண்டை நம்ம படிக்கலாம். இப்போ நம்ம ஒவ்வொரு வகையான திரிகள் எல்லாம் நம்ம பார்த்திருக்கிறோம் இல்லையா? இந்த பிரம்ம முகூர்த்த வழிபாட்டுல எனக்கு இப்போ ஒவ்வொரு தேவைக்கும் நம்ம நான் இதை தான் வேண்டிக்கிறேன், இதை வேண்டிதான் நம்ம இந்த இத்தனை நாள் வழிபடுறோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது என்னென்ன வகையான திரிகளை என்னென்னத்துக்காக இந்த பிரம்ம முகூர்த்தத்துல நம்ம பயன்படுத்தலாம்?
கண்டிப்பா இப்போ திரிகள்லயே நிறைய நிறங்கள் வந்துருச்சு. ஸோ கடன் பிரச்சனைக்காக வேண்டுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், தொடர்ந்து ஒரு மண்டலமாவது நம்ம பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்து விளக்கு ஏற்றணும். 48 நாளைக்காவது வந்து தினமும் தீபம் ஏற்றணும். பெண்களாக இருந்தாங்கன்னா அந்த மாதம் வரக்கூடிய அந்த 3 நாட்கள் வந்து ஸ்கிப் பண்ணிட்டு அடுத்த நாட்களை கண்டினியூ பண்ணிக்கலாம் அவங்க. ஸோ அந்த நேரத்துக்கு வந்து தீபம் அப்படிங்கிறத ஏற்றுவதற்கு கடன் பிரச்சனைகளாக இருக்குன்னா சிவப்பு நிற திரி வந்து போட்டு தீபம் ஏற்றலாம். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா திருமண தடைகள் அப்படிங்கிறது இருக்கும். அவங்க எல்லாருமே வந்து தாமரை தண்டு அல்லது மஞ்சள் நிற திரி ரெண்டுல ஏதாவது ஒரு திரியை வந்து உபயோகம் செய்யலாம். ஏன்னா குருவுடைய அம்சம் நமக்கு மஞ்சள் அப்படிங்கும் பொழுது திருமண தடைகள்லாம் விலக ஆரம்பிக்கும். ஸோ அடுத்தபடியாக வந்து பார்த்தோம்னா
குழந்தை பேரு.
குழந்தை பேரு சார்ந்த விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது பச்சை நிற திரியை வந்து தாராளமா வந்து பயன்படுத்தலாம். ஸோ தொழில் வேலை இது எல்லாமே சிறப்பாக முன்னேற்றம் தருவதற்கும் சரி பச்சை நிற திரியை வந்து யூஸ் பண்ணலாம். எங்கள் வீட்டில் பணம் காசே வந்து தங்க மாட்டேங்குது, ஒரே பொருளாதார நெருக்கடியாக இருக்குது, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் தாமரை தண்டு திரி ரொம்பவே வந்து பயன்படுத்துவாங்க. ஸோ பயனுள்ளதாக இருக்கும். தாமரை தண்டு திரியில தீபம் ஏற்றினாவே போதும், பொருளாதார சிக்கல் எல்லாமே வந்து குறையும்.
இதே வந்து நோய் நிலைகள்லாம் இருக்கு, ஒருத்தருக்கு நோய் சரியாகணும் அப்படின்னு சொல்லி இந்த பிரம்ம முகூர்த்த வழிபாடை செய்யறவங்களுக்கு என்ன மாதிரியான திரிகளை வந்து அவங்க பயன்படுத்தணும்?
நோய் நொடிகள்னு பார்த்தோம்னா சாதாரண பஞ்சு திரி அல்லது சிவப்பு நிற திரி கூட பயன்படுத்தலாம். இது 2 திரிகள்ல ஏதாவது ஒரு திரியை நோய் நொடிகளுக்கு சார்ந்து தீபம் ஏத்துறீங்க அப்படின்னா இந்த திரிகள் ரெண்டுல ஏதாவது ஒன்று பயன்படுத்தினாவே போதும்.
இப்ப கல்வி சார்ந்த விஷயங்கள் இருக்கு இல்லையா? மாணவர்களாக இருக்கட்டும் அல்லது மாணவர்களுடைய தாய் தந்தை இந்த மாதிரி அவங்க வேண்டுதல் வச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னா கல்வி சார்ந்த விஷயங்களுக்கு என்ன திரியை வந்து அவங்க இந்த பிரம்ம முகூர்த்த வழிபாட்டுல பயன்படுத்தணும்?
படிப்பு சார்ந்த விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா புதனுடைய அம்சம். புதன் அப்படின்னாவே பச்சை நிறம் தான். ஸோ பச்சை நிற திரி வந்து உபயோகம் செய்யலாம். படிப்புக்கு வந்து நல்லா படிக்கக்கூடிய குழந்தைங்க அதிக மதிப்பெண்கள் எடுக்கிறதுக்கு, இல்லை மதிப்பெண்கள் குறைவா இருக்கு, எனக்கு மதிப்பெண்களே வரமாட்டேங்குது அந்த மாதிரி நினைக்கிறவங்களுக்கும் சரி, பச்சை நிற திரி போட்டு அந்த மாணவன் கையால ஏற்றும் பொழுது இன்னும் சிறப்பான பலன் வந்து கிடைக்கும்.
அடுத்து வந்து நிறைய பேருக்கு வந்து எதிரிகள் அப்படிங்கிறவங்க இருப்பாங்க. இந்த எதிரிகள் பிரச்சனை இல்ல ஏதோ ஒரு வகையில வந்து ஒரு பிரச்சனையே ஒரு வந்துட்டே இருக்கு. இந்த மாதிரி எதிரிகளை எல்லாம் நீக்கிறதுக்கான ஒரு வழிபாட்டு முறை பிரம்ம முகூர்த்தத்துல பண்ணணும் அப்படின்னா அவங்க என்ன மாதிரியான திரிகளை பயன்படுத்தணும்?
எதிரிகள் சார்ந்து பார்த்தீங்கன்னா சிவப்பு நிற திரி தாராளமாக பயன்படுத்தலாம். சிவப்பு நிறம் எப்பயுமே வந்து ஒரு தீபம் வந்து ஏத்துறீங்க அப்படின்னா மண்ணகல் விளக்கா இருந்தாலும் சரி அல்லது காமாட்சி விளக்கா இருந்தாலும் சரி, முதல்ல வந்து நம்ம எண்ணெய் தான் ஊற்றணும். அதற்கு அடுத்து தான் வந்து நம்ம திரி வந்து போடணும். ஸோ அதுவும் வந்து 2 திரிகளை ஒன்றாக திரிச்சு ஒரு திரியாக தான் நம்ம போடணும். என்றைக்குமே ஒத்த திரி போட்டு தீபம் ஏற்றக்கூடாது. இறந்தவருக்கு மட்டும்தான் வந்து அந்த ஒத்த திரி தீபம், ஒத்த ஊதுபத்தி இதெல்லாமே வந்து ஏற்றணும். ஸோ அதனால வந்துட்டு கடவுளுக்கு படைக்கும் பொழுது 2 திரிகளை ஒன்றாக திரித்து தீபம் அப்படிங்கிறத நம்ம ஏற்றலாம்.
இப்ப இதே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த காதல் சார்ந்த பிரச்சனைகள்லாம் இருக்கு இல்லையா? இவங்க வந்து அந்த காதல் திருமணத்துல முடியணும், இல்ல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு, இல்ல கணவன் மனைவி பிரச்சனை இருக்கு, இந்த மாதிரி உறவுகள் சார்ந்து வர்ற இந்த பிரச்சனைகள்லாம் சரியாகணும்னா அவங்க எந்த மாதிரியான திரிகளை வந்து பயன்படுத்தணும்?
குடும்ப ஒற்றுமை உறவு முறைகள் சார்ந்து 2 2 தீபங்கள் ஏற்றிட்டு வரலாம். ஸோ எப்பயுமே வந்து ஒற்றை தீபம் வந்து பூஜை அறையில ஏற்றக்கூடாது. அட்லீஸ்ட் மினிமம் 2 தீபமாவது ஏற்றணும். ஸோ அந்த இடத்துல வந்து 2 காமாட்சி தீபம் அல்லது 2 மண்ணகல் விளக்கு தீபம். ஸோ பச்சை திரி போட்டு உறவு முறைகள் சார்ந்து சேருவதற்கு பச்சை திரி உபயோகம் செஞ்சாவே போதும்.
அடுத்து வந்து சொத்து பிரச்சனைகள்லாம் இருக்கு. பூர்வீக சொத்து பிரச்சனையா இருக்கட்டும், இல்லைன்னா ஒரு சொத்து விற்க முடியல, வாங்க முடியல, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும் போது இவங்க என்ன மாதிரியான தீபங்கள்ல என்ன நிற திரியை பயன்படுத்தினா இவங்களுக்கு இந்த பிரம்ம முகூர்த்த வழிபாடு அப்படிங்கிறது சிறப்பா அமையும்?
சொத்து சார்ந்த விஷயம் அப்படின்னு எடுத்தோம்னாவே செவ்வாயுடைய அமைப்பு தான் நமக்கு பூமி சார்ந்தது, பூமிக்காரகன் அப்படின்லாம் சொல்லுவோம். ஸோ சிவப்பு நிற திரியை போட்டு யார் ஒருத்தங்க 2 2 தீபங்கள் அல்லது 4, 2 இல்லைன்னா 4 தீபம் பூஜை அறையில ஏற்றணும். அது மண்ணகல் விளக்குல ஏற்றினாலும் சரி, இல்லை காமாட்சி விளக்கு என்கிட்ட 4 இருக்கு ஏத்துறேன் அப்படின்னாலும் சரி. ஸோ 4 தீபங்கள் ஏற்றிட்டு வந்தாங்கனாவே சொத்து சார்ந்த விஷயத்தெல்லாம் வந்து கிளியரான ஒரு பாத் வந்து அவங்களுக்கு கிடைச்சிரும்.
சில பேருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா வீட்டுல வந்து ஏதோ ஒரு பேடான ஒரு வைப்ரேஷன் இருக்கு, ஏதோ ஒரு தீய சக்திகள் இருக்கு அப்படின்ற மாதிரி உணருவாங்க. இந்த பயத்தை, இந்த தீய சக்திகள்ல இருந்து பயம் போக்கணும் அப்படின்னா அவங்க வந்து இந்த பிரம்ம முகூர்த்த வழிபாட்டுல பயன்படுத்தக்கூடிய திரிகள் அப்படின்னா என்ன?
தீய சக்திகள் அதுல இருந்து ஒரு நெகட்டிவிட்டி வைப்ரேஷன், நெகட்டிவ் வைப்ரேஷன் இதுல இருந்தெல்லாம் வந்து பாதுகாப்பதற்கு நம்ம எரிகின்ற அதாவது தீபத்துல வந்து கற்கண்டு தீபம்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ எண்ணெயில வந்து ஒரு 5 அல்லது 7 பீஸ் ஆஃப் கற்கண்டை வந்து நீங்க போட்டு வெள்ளை பஞ்சு திரியே போட்டு தீபம் ஏத்தினாவே போதும்,
அதுக்கான ஒரு சொல்யூஷன் வந்து கிடைச்சிடும்.
சொல்யூஷன் வந்து கிடைச்சிடும்.
ஓகே, இப்போ நம்ம வந்து திரிகளை பத்தி எல்லாம் பார்த்தோம். அடுத்தது வந்து ஒவ்வொரு ராசிக்காரர்களும் இந்த பிரம்ம முகூர்த்தத்துல வழிபட வேண்டிய தெய்வங்கள், இந்த தெய்வத்தை இந்த பிரம்ம முகூர்த்தத்துல நம்ம வழிபட்டோம்னா கண்டிப்பா நம்ம என்ன நினைச்சாலும் கிடைச்சிரும் அப்படிங்கிறதுக்கான விஷயங்களை நம்ம பார்க்கலாம். முதலாவது வந்து மேஷராசிக்காரர்கள்ல இருந்து நம்ம பார்க்கலாம். மேஷராசிக்காரர்கள் இந்த பிரம்ம முகூர்த்த வழிபாட்டுல வந்து இறுக்கமாக பற்றி பிடிக்க வேண்டிய கடவுள் அப்படின்னு சொன்னா யாரு?
மேஷராசிக்காரங்க பார்த்தோம்னாவே பொதுவாகவே மலராசி மேஷராசி அப்படின்னாவே செவ்வாய் தான் அதிபதி. செவ்வாய்ன்னு பார்க்கும்போது நமக்கு முருகப்பெருமான் தான். ஸோ கண்டிப்பாக வந்து முருகருடைய வழிபாடை ரொம்பவே வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுத்து அந்த 48 நாளைக்கு தொடர்ந்து நம்பிக்கையோடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னாவே போதும். முருகப்பெருமானுடைய திருவுருவ படத்துக்கு உங்களால் முடிஞ்ச பூக்கள் வைத்து 2 தீபங்கள் வந்து பூஜை அறையில ஏற்றி, முதல்ல போய் நிலைவாசல்ல தான் ஏற்றணும், அதற்கு பிறகுதான் பூஜை அறையில வந்து தீபம் வந்து ஏற்றணும். ஸோ அந்த மாதிரி ஏற்றி விட்டு முருகப்பெருமானுடைய ஸ்தோத்திரங்கள் என்னென்ன தெரியுதோ, சண்முக கவசம் பாடலாம், இல்லை கந்தர் அனுபூதி பாடலாம். ஸோ இதெல்லாம் படிச்சு விட்டு ஏதாவது கற்கண்டு அல்லது திராட்சை கூட நெய்வேத்தியம் படைக்கலாம். உலர்ந்த திராட்சை இது இரண்டுமே வந்து நெய்வேத்தியமாக படைச்சிட்டு தினமும் வழிபாடு செஞ்சீங்கன்னா அந்த 3 to 4:30 அந்த நேரத்துக்கு கட்டாயம் தீபம் வந்து எரியணும். ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்தத்துல தீபம் ஏத்தியாச்சு, சாமி கும்பிட்டாச்சு, இப்ப போய் தூங்கலாம் அப்படின்னு நிறைய பேருக்கு என்ன டவுட் இருக்கு. நிறைய பேர் தூங்கிடவும் செய்யறாங்க. ஸோ அந்த மாதிரி தூங்கக்கூடாது. ஏன்னா வந்து இப்போ ஒரு நம்ம வந்து அந்த முக்கோடி தேவர்களையும் அழைக்கிறோம். தீபம் ஏத்தி கோலம் போட்டு நம்ம வீட்டுக்கு வந்து என்னை ஆசீர்வதிங்க, என்னுடைய வேண்டுதல்கள் பலிக்கணும் அப்படின்னு தான் அவங்கள வந்து அழைக்கிறோம். ஸோ அந்த அவங்கள வந்து கெஸ்ட்டு வீட்டுக்கு வந்ததும் நம்ம போய் தூங்கினா எப்படி இருக்கும்? ஸோ அதே மாதிரி தான் வந்துட்டு இப்போ அந்த தேவர்கள் வந்து உங்களை ஆசீர்வாதம் செய்யும் நேரத்துல நீங்க தூங்குனீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஆசீர்வாதங்களே கிடைக்காம போயிடும். ஸோ அதனால அவங்க வந்து என்ன செய்வாங்க, அப்படியே ஆகட்டும் அப்படின்னு நீங்க தூங்கிட்டு இருக்கும் போது ஆசீர்வாதம் பண்ணிட்டாங்கன்னா நீங்க தூங்கிட்டே இருக்கிற வேண்டியதுதான். அடுத்தடுத்து வாழ்க்கையில முன்னேற்றங்களே கொடுக்காது. ஸோ அதனால அந்த நேரத்துக்கு கண்டிப்பா காலையில எந்திரிச்சு தீபம் ஏத்தி வழிபாடு முடிச்சாலும் சரி, அதன் பிறகு தூங்கவே கூடாது. அது ஒன்று.
இதே போல ரிஷபராசிக்காரர்கள் இந்த பிரம்ம முகூர்த்த வழிபாட்டுல வந்து இறுக்கமாக பிடிக்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொன்னா யார்?
ரிஷபராசிக்காரங்க அப்படின்னு பார்த்தோம்னா லட்சுமி தாயார் வழிபாடு தான் மெயினா வந்து எப்பயுமே எல்லாருடைய வீட்லயுமே அந்த 5 சுவாமிகளுடைய படம் வந்து ஒரே ஃப்ரேம்ல வச்சிருப்பீங்க. ஸோ அந்த படத்துல இருக்கக்கூடிய லட்சுமி தாயாருக்கு ஏதாவது ஒரு தாமரை பூ கிடைச்சா ரொம்ப சிறப்பு. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மட்டும் தாமரை பூ போட்டு நீங்க வந்து தீபம் வந்து ஏற்றலாம். அல்லது மற்ற பூக்கள் மல்லிகை பூ இன்னும் ரொம்ப சிறப்பு. மற்ற கிழமைகள்ல மல்லிகை பூ போடலாம். வெள்ளிக்கிழமையில மட்டும் தாமரை பூ வாங்கி வைத்து நீங்க தீபம் ஏத்தி தொடர்ந்து 48 நாள் இந்த ரிஷபராசிக்காரங்க வந்து கும்பிட்டுட்டு வராங்க அப்படின்னா வேண்டுதல்கள் கண்டிப்பாக, அதுவும் பணம் விஷயம் சார்ந்து பெண்களுக்கு ரொம்பவே அதிர்ஷ்டத்தை கொடுக்கும்.
அடுத்து வந்து மிதுன ராசிக்காரர்கள். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பிரம்ம முகூர்த்த வழிபாட்டுல அவங்க வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொன்னா என்ன?
மிதுன ராசிக்காரங்க நாராயணனை தான் வந்து தரிசனம் செய்யணும். ஸோ மெயினாக பார்த்தீங்கன்னா புதன்கிழமையில பச்சை நிற வஸ்திரம் வந்து ஏதாவது ஒரு நாராயண பெருமானுடைய கோயிலுக்கு போய் தானத்தை கொடுத்துட்டு அன்றைய தினத்துல இருந்து இவங்க பிரம்ம முகூர்த்த நேரத்துல நாராயணனுடைய படத்தை வச்சு நீங்க தரிசனம் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா 48 நாள்லயே வந்து உங்களுடைய வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் சரி அது வந்து பலிதமாகும்.
அடுத்து வந்து இந்த பிரம்ம முகூர்த்த வழிபாட்டை செய்யக்கூடிய கடக ராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னா யாரு?
கடகராசிக்காரங்க சிவபெருமானுடைய திருவுருவ படத்திற்கு வந்து வில்வ இலைகள் கிடைக்குது அப்படின்னா ஒவ்வொரு சனிக்கிழமைகள்லையும் போடலாம் பிரம்ம முகூர்த்த வேளையில. இல்ல வில்வ இலைகள் கிடைக்கலன்னா சங்குப்பூ, நீல நிற சங்குப்பூக்கள் அப்படின்னா வந்து நிறைய கடைகள்ல கிடைக்கிறது இல்ல, கிராமத்துல இருக்கிறவங்களுக்கு அதிகப்படியா கிடைக்கும். ஸோ அவங்க எல்லாருமே வந்து இந்த சங்கு பூக்களால அர்ச்சனை செய்யறது, ஒரு 108 சிவபுராணம் 108 சிவப்போற்றி வந்து படிச்சுட்டு சிவபுராணம் படிக்கிறது, இது எல்லாமே சிவபுராணம் வந்து யார் ஒருத்தங்க கடகராசிக்காரங்க பிரம்ம முகூர்த்த நேரத்துல எந்திரிச்சு படிக்கிறாங்களோ அடுத்தடுத்து வாழ்க்கையில வெற்றிகள் மட்டும்தான் வந்து கிடைக்கும். நிறைய பேருடைய வெற்றியாளர்கள் சாதனையாளர்களுடைய ஸ்டோரி ஹிஸ்டரிலாம் எடுத்து பார்த்தீங்கன்னா வந்து அதிகாலையில எந்திரிச்சு அவங்க படிக்கக்கூடியது, இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க தான் வந்து பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிக்கிறவங்களாக இருப்பாங்க.
அடுத்து வந்து சிம்ம ராசிக்காரர்கள். சிம்ம ராசிக்காரர்கள் பிரம்ம முகூர்த்த வழிபாட்டுல வந்து கடைபிடிக்க வேண்டிய அல்லது இறுக்கமாக பிடிக்க வேண்டிய தெய்வம் அப்படின்னா யாரு?
சிம்ம ராசிக்காரங்க நரசிம்மர் வழிபாடு செய்யலாம். ஆனா நிறைய பேர் வந்து நரசிம்மருடைய திருவுருவ படம் வீட்டுல வைக்க மாட்டாங்க. ஏன்னா உக்கிரமான ஒரு கடவுள் அப்படின்றதுக்காக வைக்க மாட்டாங்க. ஸோ அந்த இடத்துல நம்ம என்ன செய்யலாம்னா, நீங்க ஏற்றக்கூடிய அந்த விளக்கு தீபம் ஒளியாக வந்து நரசிம்மரை காட்சி கொடுங்க, எனக்கு வந்து தீபத்தின் ஒளியவே வந்து நரசிம்மரா பாவித்து நீங்க அந்த இடத்துல அவரை நினைச்சு தரிசனம் அப்படிங்கிறத 48 நாளைக்கு வந்து செய்யலாம்.
நரசிம்மருக்குன்னு படைக்க வேண்டிய பொருட்கள் அல்லது பூக்கள் அப்படின்னு ஏதாவது இருக்கா?
நரசிம்மருக்கு பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிற பூக்கள் தாராளமா வந்து படைக்கலாம். மஞ்சள் நிறத்துல இருக்கக்கூடிய சாமந்தியா இருக்கட்டும், அல்லது தங்க அரளி பூன்னு சொல்லுவோம், அதுவும் மஞ்சள் நிறத்துல இருக்கும். இந்த பூக்கள் எல்லாமே தாராளமா வந்து படைச்சிட்டு நரசிம்மருடைய ஏதாவது ஒரு பாடல் தெரியுது, ஸ்தோத்திரம் தெரியுது, அதை வந்து படிக்கலாம்.
நிச்சயமாக. அடுத்து வந்து கன்னிராசிக்காரர்கள் இந்த பிரம்ம முகூர்த்தத்துல இந்த தெய்வத்தை வழிபட்டா அவங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும்னா எந்த தெய்வத்தை வழிபடணும், என்ன மாதிரியான வழிபாட்டு முறைகளை செய்யணும்?
கன்னியா ராசிக்காரங்க வந்து மாரியம்மனுடைய வழிபாடை தொடர்ந்து செய்யணும். 48 நாளைக்கு மாரியம்மனுடைய திருவுருவப்படம் ஒரு சிலர் வைக்க மாட்டாங்க வீட்டில். ஏன்னா வருடம் ஒரு முறை தான் வந்து கணவரோட இணையக்கூடியது இந்த மாரியம்மனுடைய சுவாமியுடைய ஒரு படைப்புன்னு சொல்லலாம். ஸோ அதனால வந்துட்டு மாரியம்மனுடைய திருவுருவம் இல்லாத பட்சத்துல உங்க வீட்டுல எந்த ஒரு அம்மனுடைய படம், காமாட்சி அம்மனாக இருந்தாலும் சரி, மீனாட்சி அம்மனாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய படத்தை நீங்க மாரியம்மனாக பாவித்து நீங்க வந்து அவங்களுக்கு நெய்வேத்தியம் படைச்சு ஒரு தீபம் ஏத்தி வழிபாடு செய்றீங்க அப்படின்னா 48 நாள்லயே நினைத்தது நடக்கும்.
அடுத்து வந்து துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பிரம்ம முகூர்த்த வழிபாட்டு முறையில வந்து அவங்க எந்த தெய்வத்தை இறுக்கமாக பற்றி கொள்ளணும்?
துலாம் ராசிக்காரங்க அப்படின்னு எடுக்கும் பொழுது அவங்க சுக்கிரனுடைய அம்சம். ஸோ கண்டிப்பா வந்து மகாலட்சுமி தாயாருடைய தரிசனம் வந்து செய்யணும். வீட்டில் வந்து லட்சுமி தாயார், அதுவும் வந்து வெள்ளை தாமரையில வீற்றிருக்கக்கூடிய சரஸ்வதி தாயாரை கும்பிடுறாங்க அப்படின்னா தொழில்லையுமே முன்னேற்றம் இருக்கும். வீட்டில் படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்குமே சரி, படிப்பு திறன், இந்த கல்வி திறன், இது எல்லாமே வந்து முன்னேற்றம் தரும். ஸோ கண்டிப்பாக வெள்ளை தாமரையில் இருக்கக்கூடிய சரஸ்வதி தாயாரை தரிசனம் செய்யலாம். இல்லை எனக்கு பணங்காசுல வந்து முன்னேற்றம் கிடைக்கணும் அப்படின்னா வந்து லட்சுமி தாயாரை தரிசனம் செய்யலாம்.
அடுத்து வந்து விருச்சிக ராசிக்காரர்களை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா அவங்க இந்த பிரம்ம முகூர்த்த வழிபாட்டுல எந்த கடவுளை வணங்கினா அவங்களுடைய வாழ்க்கைக்கு எல்லா வித சௌபாக்கியங்களும் கிடைக்கும்?
ஸோ விருச்சிக ராசிக்காரங்க தட்சிணாமூர்த்தி வழிபாடை தொடர்ந்து இந்த பிரம்ம முகூர்த்த வேலையில வந்து செய்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து வாழ்க்கையில நினைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பாசிட்டிவாக நடக்க ஆரம்பிக்கும். தட்சிணாமூர்த்திக்கு உகந்ததே பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிற பூக்கள், ஸோ மஞ்சள் நிற வஸ்திரங்கள் ஆகட்டும், ஏதாவது ஒரு வியாழக்கிழமை இந்த பிரம்ம முகூர்த்த நாளில் 48 டேஸ் தொடர்ந்து செய்கிறீங்கன்னா அதில் வரக்கூடிய ஒரு வியாழக்கிழமையில தட்சிணாமூர்த்திக்கு வந்துட்டு ஒரு கொண்டக்கடலை மாலை சாத்துறது, மஞ்சள் நிற பூக்களை கொடுத்து அர்ச்சனை செய்யறது, அல்லது மஞ்சள் நிற வஸ்திரம் சாத்துறது, ஏதாவது ஒன்றை செஞ்சுட்டு இந்த பிரம்ம முகூர்த்த வேலையில நீங்க கண்டினியூவா பண்ற பொழுது உங்களுக்கு கண்டிப்பா வந்து நினைத்த காரியம் வந்து வெற்றி கிடைக்கும்.
அடுத்து வந்து தனுசு ராசிக்காரர்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இவங்க பிரம்ம முகூர்த்த வழிபாட்டுல வந்து வணங்க வேண்டிய தெய்வம் யார்?
தனுசு ராசிக்காரங்க பார்த்தோம்னா கண்டிப்பா ஆஞ்சநேயருடைய வழிபாடை தொடர்ந்து செய்யணும். ஏன்னா இரண்டுக்குரியவரும் சனி பகவானா வராரு. ஸோ ஆஞ்சநேயருடைய வழிபாடை தொடர்ந்து செய்யும் பொழுது இவங்களுக்கு வந்து வாழ்க்கையில நஷ்டங்கள், ஒரு கவலைகளே இல்லாம லைஃப் நல்லா ஸ்மூத்தா வந்து ரன் ஆகும். வீட்டில் வந்து ஆஞ்சநேயருடைய படம் ஒரு சிலர் வைப்பாங்க, ஒரு சிலர் வைக்கிறது இல்லை. ஸோ அந்த மாதிரி படங்கள் இருந்தால் ஓகே, படம் இல்லைனாலும் சரி தீபம் ஏற்றி அந்த தீபத்தின் ஒளியாக எனக்கு வந்து ஆஞ்சநேயராக காட்சி கொடுங்க அப்படின்னு சொல்லி மனதார வேண்டிட்டு 48 நாட்கள் வந்து தீபம் ஏற்றி வழிபாடுங்கிறத மேற்கொள்ளலாம்.
அடுத்து வந்து மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பிரம்ம முகூர்த்த வழிபாட்டுல அவங்க என்ன மாதிரியான கடவுளை வணங்கணும், என்ன மாதிரியான பூஜைகளை பண்ணணும்?
மகர ராசிக்காரங்க வழிபாடு செய்யக்கூடிய அம்மன் பார்த்தோம்னா துர்கை அம்மன். ஸோ ராகு காலத்துல துர்கை அம்மனுக்கு கோவில்ல போயிட்டு ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமையில மட்டும் நெய்வேத்தியம் படைச்சு வெண்பொங்கல் செய்யலாம், அல்லது சக்கரை பொங்கல் ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் படைச்சு பக்தர்களுக்கு கொடுத்துடலாம். இந்த 48 நாள்ல ஒரு வெள்ளிக்கிழமை இதை செய்யலாம். அதற்கு அதப்படியா பார்த்தோம்னா அடுத்தபடியா பிரம்மமுகூர்த்த வேலையில துர்கை அம்மன் படம் மேக்சிமம் வீட்டில் யாருமே வைக்கிறது கிடையாது. ஸோ அதனால தீபத்தின் ஒளியாகவே வந்து நம்ம அந்த அம்மனை வந்து பாவித்து அதன் வழியாக நம்ம நெய்வேத்தியம் படைக்கிறது, துர்க்கை அம்மனுடைய போற்றிகள் பாடுறது. ஸோ இந்த மாதிரி 48 டேஸ்க்கு வந்து தரிசனம்ங்கிறத செய்யலாம்.
அடுத்து கும்பராசிக்காரர்கள் வந்து இந்த அதாவது பிரம்ம முகூர்த்த வழிபாட்டுல அவங்க வந்து இறுக்கமாக பற்றி கொள்ள வேண்டிய கடவுள் அப்படின்னா யாரு?
கும்பராசிக்காரங்க மெயினாக பார்த்தோன்னா நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குருவை தான் வழிபாடு செய்யணும். ஸோ அடுத்தபடியாக நம்ம வீட்டில் எப்படிமா வழிபாடு செய்கிறது, நவகிரகத்தை வந்து வைக்கக்கூடாது படம் அப்படின்னு சொல்லி அடுத்த டவுட் வரும். ஸோ கண்டிப்பாக வீட்டில் வைக்கக்கூடாது. இது இந்த கடவுளையும் சரி, குரு பகவானையும் சரி, நம்ம தீபத்தின் ஒளியாக தான் வந்து நம்ம பாவித்து குரு பகவானை அந்த தீபம் ஒளியாக எனக்கு காட்சி கொடுங்கன்னு வேண்டிட்டு தான் நம்ம வீட்டில் தரிசனம் செய்யணும். மற்றபடி பகல் நேரங்களில் நீங்கள் டெய்லி வந்து நவகிரகத்தில் இருக்க குருக்கு ஒரு அர்ச்சனை செய்யலாம். இல்லை தினமும் செய்ய முடியாட்டியும் வியாழக்கிழமை வியாழக்கிழமை வந்து அர்ச்சனை செஞ்சு வழிபாடை வந்து செய்யலாம்.
அடுத்து வந்து மீன ராசிக்காரர்களை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இவங்க இந்த பிரம்ம முகூர்த்த வழிபாட்டுல என்ன மாதிரி கடவுளை வந்து எந்த கடவுளை வந்து முதலா கெட்டியா பிடிச்சுக்கணும், அதே போல என்ன மாதிரியான வழிபாடுகளை செய்யணும்?
ஸோ மீனராசிக்காரங்க கண்டிப்பாக வந்து மீனாட்சி தாயாருடைய வழிபாடை வந்து செய்யலாம். புதன்கிழமை புதன்கிழமை வந்து நீங்களே பச்சை நிற ஆடை உடுத்திட்டு மீனாட்சி தாயாருடைய 108 போற்றிகள், வீட்டில் படம் இருந்ததுன்னா ஓகே, இல்லைன்னா மற்ற அம்மனுடைய படத்தை எடுத்து வச்சு மீனாட்சி தாயாராக பாவித்து நீங்கள் அந்த அம்மனுக்கு வந்து கற்கண்டு நெய்வேத்தியம் படைக்கிறது, தீபம் ஏற்றுறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் மேற்கொண்டு செஞ்சீங்கன்னா 48 நாள்லேயே படிப்பு, தொழில் சார்ந்து எப்பயுமே பொதுவான கருத்து என்னன்னா வந்து தொழில் சிறக்கணும் அப்படின்னா மதுரை மீனாட்சியை போய் பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால மீனாட்சி தாயாரை கெட்டியமாக பிடிச்சிட்டிங்கன்னா தொழில் செய்கிறவங்களுக்குலாம் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது கிடைச்சிரும்.
நிச்சயமா. அதாவது இந்த பிரம்ம முகூர்த்த வழிபாட்டு முறை அப்படிங்கிறது 48 நாள் செய்யணும். அதுவும் விடிகாலையில எந்தெந்த விதமான பிரச்சனைகளுக்கு என்னென்ன திரிகள் எல்லாம் போடணும், அதையும் கடந்து வந்து எந்த கடவுளை எப்படியெல்லாம் வழிபடணும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த காணொலியில நம்ம பேசியிருக்கோம். இது நம்மளுடைய நேயர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக அமையும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. இந்த பெருமதியான நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் நன்றி.
நன்றிம்மா.
GRC jewellers Kanchipuram வாருங்கள், சேமியுங்கள். வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இனிய அட்சய திருதியை நல்வாழ்த்துக்கள். Extraordinary problems require extraordinary care. Avail up to 50% off on skin and hair treatments only at We Care. 5 Star K Senthil மற்றும் டுவின் ஸ்டுடியோஸ் பிரசன்ட் சிபிராஜ் நடிப்பில் 10 ஹவர்ஸ் வெற்றி நடை போடுகிறது.